உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நம்ம ஏன் வந்து சில பேரை தற்குறின்னு கூப்பிட்றோம், சில பேரை கேள்விக்குறின்னு கூப்பிட்றோம், சில பேரை அறிகுறின்னு கூப்பிட்றோம், சில பேரை அழிவுக்குறின்னு கூப்பிட்றோம் அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல சில சிறப்பான சம்பவங்களை இன்னைக்கு தரவரிசையில் எடுத்து வச்சிருக்கோம். ஏன் நம்ம இதை தற்குறின்னு நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னு, அதாவது இந்த கட்சியில இருப்பதற்கு முன், இந்த கட்சியில இருப்பதற்கு பின் அப்படின்னு இரண்டு வகையா பிரிக்கலாம். இப்படி நிறைய வகைகள் இருக்கு. அதுல ஒருத்தர் முக்கியமா ஒரு நபர் இருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம தற்குறின்னு சொல்றதுக்கான காரணம் என்னங்கிறத பாருங்க.
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா பொறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா பொறப்பேன். என் தலைவர் காலை அத்தனை வாட்டி தொட்டு கும்பிடுவேன் ப்ரோ நானு.
பார்த்துருப்பீங்க. அதாவது அடுத்த வருஷம் என் தலைவருக்கு நான் பொண்டாட்டியா பிறப்பேன். எனக்கு புரியல, எப்படி வருஷம் வருஷம் செத்து செத்து நீ பிறக்கிறியா, இல்லை அடுத்த ஜென்மன்னு ஒரு 50,000 60 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் நீ இது பண்றியா, இல்லை 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் திரும்ப நீ இறந்து மறுபடியும் மரணிச்சு திரும்ப பிறக்கிறியா? அது வந்து பொண்டாட்டியா பிறக்கிறனா என்னடா சொல்ல வர? எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி சொல்றது, ரசிகர்களோட ஆர்வம், சினிமா மோகம், விஜய் மேல ஒரு காமம், அப்படிதான் வந்து நம்ம பார்க்கணும்னு தோணுது. அப்படிப்பட்ட இந்த நபர்களை வைத்துக்கொண்டு, அதுவும் அடுத்த ஆண்டு, அடுத்த வருஷம், அடுத்த ஜென்மம் கிடையாது. அப்ப என்ன மாதிரி மனநிலைமையில இந்த தற்குறி தாயலிங்க இருக்கானுங்க அப்படின்னு பார்த்துக்கணும். குறிப்பா இவர்கள் இந்த வேலையை தான் தொடர்ச்சியா செஞ்சிட்டு இருக்காங்க. கேவலமா இருக்குல்ல. அடுத்தது, அதுவும் தலைவருக்கு பொண்டாட்டியா பிறப்பேன், நீ தலைவருக்கு பிள்ளையா பிறக்கிறேன்னு பார்த்துக்கலாம், இல்ல நான் உனக்கு ஒரு நல்ல தகப்பனா இருக்கணும், இல்ல நான் ஒரு தாயா இருக்கணும், இதெல்லாம் சரி. அதனால பொண்டாட்டியா பிறப்பேன். சரி, ஏதோ சொல்ல வரீங்க, ஏற்கனவே அவருக்கு இல்லாத பொண்டாட்டிகளா அப்படிங்கிறது போல விமர்சனங்கள் இருக்கு. நம்ம சொல்லலை, விமர்சனங்கள் இருக்கு. இங்கிட்டு சங்கீதாவை சொல்றாங்க, அங்கிட்டு திரிஷாவை சொல்றாங்க, கீர்த்தி சுரேஷன் சொல்றாங்க, நிறைய சொல்லிக்கிறாங்க. நம்ம வந்து இவர் இப்படி இருந்தாரு போனாருன்னு நம்ம பேச போறதில்ல. சரி, அதை விடுங்க. அதே போல இந்த ஆதவ் அர்ஜுனான்னு சொல்லக்கூடிய இந்த பொது செயலாளராக இருந்தார்ல விசி கால, இப்போ வந்து தாவே கால இருக்கார்ல, இவர் என்னென்ன வேலைகளை செய்தாரு, தாவே கால இருக்கிறதுக்கு முன்பு விசி கால இருக்கும்போது என்னென்ன பேசினாருங்கிறதையும் போட்டு காட்டுறேன் பாருங்க.
என்னுடைய தரவுகள்
ஓகே, இன்னொரு பக்கம் விஜய் வராரு, பெரியார் அண்ணா எல்லாம் சொல்றாரு, காமராஜர் எல்லாம் சொல்றாரு. இந்த 96க்குள்ளதான் அவரு வராரு. அப்ப அவருக்கான ஸ்பேஸ் ஸ்கோப்
இல்ல. இந்த விவாதமே தவறுன்னு நான் நினைக்கிறேன். நான் நான் திருப்பி திருப்பியும் என்னுடைய புரிதல் என்னன்னா, அம்பேத்கர் அவர்களும் அண்ணா அவர்களும் எடுத்தவொடனே எப்பயுமே வந்து நாங்க ஆளுங்கட்சி, நாங்க முதல்வர் வேட்பாளர்ங்கிறது சொன்னதே கிடையாது. அவங்களுடைய கருத்துக்களை வந்து அவங்களுடைய ஐடியாலஜிகளை வந்து பெரும்பாலும் சமூகத்துல வந்து ரொம்ப கடைநிலை ஊழியர்களோட வந்து இருந்து அவங்க பயணம் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. அரசியலுங்கிறது முதலமைச்சராகிறது மட்டுமே ஒரு பெரிய பயணமா நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாதுங்கிறது என்னுடைய நோக்கம். அரசியலுங்கிறது நீங்க ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளணும்.
அது கிரவுண்ட் லெவல்ல நம்ம போய் ஒர்க் பண்ணணும். அது அப்படி அந்த அந்த மனிதனுக்கு எதுவும் கிடைக்கலன்னு நீங்க இந்த போராட்டங்களை நீங்க வந்து எப்படி நடத்தணும்னு தெரியணும்.
ஆனா சினிமா பிரபல்யம்
சுற்று பயணம் வந்து வேணும். பிரபலம்ங்கிறது வந்து சிரஞ்சீவி கட்சியை ஆரம்பிச்சாரு. அவரால் ஏன் ஆர்கனைசேஷனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண முடியல? ஆர்கனைசேஷன் செட்டப் ஏன் உருவாக்க முடியல? பிரபலம்ங்கிறது வந்து நீங்க பார்க்காத வரைக்கும் தான் பிரபலம். நீங்க டெய்லி பாத்தீங்கன்னா பிரபலம் போயிடும். நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு தாட்டி ஒரு மூவி பாக்குறீங்கன்னா ஒரு பிரபலம். நீங்க ஃபீல்டுல வந்து பிரபலம் ஆயிட்டீங்கன்னா டெய்லி வந்து ஃபீல்டுக்கு வரணும், சுற்றுப்பயணம் பண்ணணும் அப்படின்னு மக்கள் வந்து உங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரபலம் போய் உங்களுக்கு சிந்தனைகள் தான் வரும். உங்களுக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன பாலிசிங் இருக்கு, உங்களுடைய டீம் யாரு, உங்களுடைய கருத்துக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க எந்த கருத்துக்களை உள்வாங்கியிருக்கீங்க.
பார்த்துருப்பீங்க. அப்ப என்ன சொன்னாரு அப்படின்னா, அதாவது ஒரு திரை பிரபலமா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அண்ணாவோ பெரியாரோ மற்றவரோ மற்றவங்களாம் வரும்பொழுது நான் வந்து திரும்ப வந்து இது பண்ணி தான் வருவேன், நான் முதல்வர் வேட்பாளர் தான் நிற்பேன்னு நினைக்கல, போகல அப்படின்னு நிறைய அள்ளி விட வேண்டியது. எப்படி இதெல்லாம் வந்து சரி கிடையாது. திரு பிரபலங்கிறது வந்து தினந்தோறும் பார்த்துட்டு அது பிரபலமாகாது. பிரபலங்கிறது மறைவா இருக்கணும், இலைமறை காய்மறை போல இருக்கணும் அப்படிங்கிறத போல பேசியிருந்தாரு. அன்னைக்கு அவரோட பேச்சை வந்து நம்ம வியந்து பார்த்துருந்துருக்கலாம். ஓ, ஒரு ஆதவ அர்ஜுனா ஒரு அறிவுள்ள அப்படி ஒரு சித்தாந்த ரீதியா பேசுறாரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா அறிவு மங்கி போற நாட்களும் நேரமும் இருக்கு தெரியுமா? அது போல சூழலும் இருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த காணொலியும் போடுறேன் பாருங்க,
ஆச்சரியமா இருக்குன்னா, சர்க்கார் படத்துல இலவச ஃபேன் மிக்சி கிரைண்டர் எல்லாம் தூக்கி நெருப்புல போட்டவரு இன்னைக்கு வீட்டுக்கு வீடு பைக் தரேன்னு சொல்றாருன்னா எனக்கு அது முரண்பாடா தெரியுது.
இல்ல இல்ல அதாவது ஒரு பைக் இருக்கும்னு நினைக்கிறார். காருங்கிறது நிச்சயம்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்கணும்.
அப்ப இலவசங்களுக்கு நீங்க எதிரா இல்ல?
ஒரு இலவசங்களுக்கு எதுக்கு எதிராக இருக்கணும்? காலையிலேயே வந்து சீக்கிரமே வந்து ஒரு மதுவை கொண்டு வரக்கூடாது.
வந்தா டாஸ்மாக் எல்லாம் மூடிடுவீங்க.
கண்டிப்பா அரசு செய்யக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். இது வந்து அரசே செய்யக்கூடாது, அரசே விற்க கூடாது. ஒரு கலெக்டர் படிச்சுட்டு வந்து ஒரு கலெக்டர் வந்து சாராயத்தை விற்க கூடாது, ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் விற்க கூடாது.
அப்போ பூரண மதுவிலக்குன்றதை நீங்க சொல்லல, அரசு விற்க கூடாதுங்கிறது தான்.
இல்ல இல்ல இல்ல
பார்த்துருப்பீங்க. தந்தி டிவியில் அவர் பேசக்கூடிய வேலைகள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதாவது நான் தான் செங்கோட்டையனை போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன், செங்கோட்டையன் மூலியமா நான் திரும்ப அவரை வந்து நீங்க எப்படி எம்ஜிஆருக்கு நின்னீங்களோ அது போல தலைவருக்கு நிற்கணும் அப்படின்னு. இன்னைக்கு அப்படியே முரண். என்ன முரண் அப்படின்னா, இவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்க அண்ணன் தான் முதல்வர் வேட்பாளர், யார் விஜய் இவருக்கு அண்ணன், அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் கிட்டத்தட்ட ஏற்கனவே அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொல்லியிருப்பாப்ல, கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால இடைவெளி இருக்கு இந்த 2K இந்த ஜென்ஸு கிட்ஸுக்கும் இவருக்கும். இவர் ஒரு பழம் பழுத்த பழம் போல செயல்படக்கூடிய ஆள். அதுக்குன்னு ஒரு தேச புனிதர் தியாச தியாகின்னு சொல்லாதீங்க. ஆச்சாத்தின்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆதரவா பேசினாரு, நடக்கலை அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதை தீர்ப்பு வந்து ஆதரவா நடந்தது அப்படின்னு வந்திருக்கு. அப்படி எல்லாம் நம்ம பார்க்க நேரிட்டது இருக்கு. ஆனா இதுல என்ன குறிப்பா சொல்றோம் அப்படின்னா, இவரிட போய் யார ஆதவர்ஜுனா போய் கூப்பிடுறாராம். எந்த இடத்துல கூப்பிடுறாரு அப்படின்னா, நீங்க வாங்க, நீங்க எப்படி தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்தீங்களோ அதே போல நம்ம அண்ணனுக்கு இருங்க அப்படின்னு அவர் வந்து பணி செய்ய வந்திருக்காராம். அவருடைய வேலை என்ன அப்படின்னா, அவருக்கு ஒரு வேலையுமே தெரியாது. அவர் வந்து எப்படி வந்து அராஜக போக்கில் என்ன வேலை செய்யலாம் அப்படிங்கிற போல இருந்தவர் செங்கோட்டையன். ரெண்டாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் வந்து எங்கெங்க போறாங்க வராங்க அப்படிங்கிறப்ப இவர் ரூட்டு போடுவார், ரூட்டு தலை, அவ்வளவுதான். இந்த ரூட்டு தலை இப்படி ஒரு பெரிய ஆளா இருக்கு அப்படின்னா இந்த ஜெயலலிதா அம்மையார் என்ன செஞ்சிருக்கணும்? தான் சிறைக்கு போகும் பொழுது யாரை கொண்டு வந்து வச்சிருக்கணும்? ஓபிஎஸ் எப்படி பன்னீர்செல்வத்தை கொண்டாந்து விடாம யாரை கொண்டாந்து வச்சிருக்கணும் அப்படின்னா இவரை கொண்டாந்து வச்சிருக்கணும். இந்தாங்க நீங்க வந்து தற்காலிக முதல்வராக இருங்க அப்படின்னு வக்கீல. அப்ப அந்த இடத்துல செங்கோட்டையன் அன்பிட்டுங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்னொரு கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா, நான் ஒரு தூய்மையான அரசியல் செய்ய போறேன், நான் மக்களுக்கு நல்லதை செய்ய போறேன்னு சொல்லி நீ யாரை கூட்டிட்டு வர, எங்கிருந்து கூட்டிட்டு வரங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு சரியான பதில விஜய் சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. பொறுக்கி பைய, அயோக்கிய பைய, மொள்ளமாரி பைய, முடிச்ச வைக்க பைய, இப்படி எல்லா பயலுமா இருக்கன்றது இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு, பெரியாரு, அண்ணா, திராவிடம், தமிழ் தேசியம் அப்படின்னு தூக்கி எல்லாத்தையும் ஒன்னா வச்சு ஒரு கலவை சாதம் போல செய்யற. அதாவது நம்ம ஊர்ல ஒருத்தன் இருக்கான் குக்கிங் மாஸ்டர் அப்படின்னு பேர் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷுங்கிற பேரு. அவனுக்கு என்ன அவன் பெரிய வந்து சமையல் மாஸ்டர் அவன் நினைப்பு. ஆனா அவனுக்கு ஒரு மயிலும் தெரியாது. அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, கொஞ்சம் பழைய சோறு எடுத்துக்குவான், கொஞ்சம் கோயில கொடுக்குற பொங்கல் எடுத்துக்குவான், கோயில கொடுக்குற பொங்கல் எடுத்துக்குவான். அது மட்டும் இல்லாம மீதமான வீட்டில் கொடுக்குற சோறெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் ஒன்னா போட்டு இது டிஃப்ரெண்ட் வெரைட்டி அப்படிமா தின்னுட்டு நல்லா இருக்குல்ல, எம்மி டேஸ்ட் அப்படிமா செருப்பகல்ட்டி அடிக்கலாம்னு தோணும். அது போல இவங்க எப்படின்னா, அதாவது கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்க, கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்க, கொஞ்சம் வேப்பலையை போட்டுக்க, அதுவும் ஒரு உணவு தானே, அது தேவை தானே, அதனால ஒரு கிருமி நாசினி செயல்பட்டு அது போட்டுக்க, கொஞ்சம் மஞ்சளை போட்டுக்க அப்படின்னு எல்லா கருமத்தையும் ஒன்னா கொட்டி கொதிக்க வச்சு குடிச்சா எப்படி இருக்கும், தூ அப்படின்னு இருக்காது. அது போல வேலையை இந்த விஜய் செய்யறாரு. அதை அவர் தெளிவா உணர்ந்துக்கணும். இங்க இருந்து இவனை தூக்குறது, அங்கதான் அவனை தூக்குறது, இவனெல்லாம் கூட்டிட்டு வந்து எப்படி உண்மையா நேர்மையா தூய்மையா ஒரு ஆட்சியை செய்வங்கிறது தான் கேள்வி. இதுக்கு பதில் இருக்கா? இதுக்கெல்லாம் பதில் தெரியாத இந்த விஜய் என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. இப்ப இதுல இன்னொரு காணொலி போடுறேன், அதையும் பார்த்துட்டு வாங்க.
ஒரு மிக்சியோட நிக்க கூடாது, ஒரு வீடு இருக்குன்னு நினைக்கிறார். ஒரு அடிப்படையில ஒரு வீடு இருக்குன்னு நினைக்கிறார். ஒரு போயிட்டு வர்றதுக்கு ஒரு எமர்ஜென்சிக்கு வில்லேஜ்ல பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்க சொல்ற பஸ் டிரான்ஸ்போர்ட் ஒரு பைக் இருக்கும்னு நினைக்கிறார். காருங்கிறது நிச்சயம்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை உருவாக்கணும்.
அப்ப இலவசங்களுக்கு நீங்க எதிரா இல்ல?
ஒரு இலவசங்கள் எதுக்கு எதிராக இருக்கணும்? இலவசங்கள் மக்களுடைய அடிப்படை உரிமைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம்.
என்ன வேணும்? ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும். பாதுகாப்பு வேண்டாம்.
உதவித்தொகை எதுவும் வேண்டாம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பார்த்துருப்பீங்க. இதுல என்ன சொல்றாங்க, ஆரம்பத்துல இலவசங்கிறதே தேவையில்ல, இவங்க சொல்ல கிடையாது. ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு இப்ப தந்தி டிவி இதுல, இலவசம் நாங்க இலவசத்துக்கு எதிரானவர்களே இல்லையே, இலவசம் மக்களுக்கு வேணுமே அப்படின்னு இன்னைக்கு நீ சொல்ற. இதே மேடையில நீ நிற்கும் பொழுது என்ன பேசுன? அன்னைக்கு வந்து சொல்ற, இல்ல இல்ல இலவசம் வந்து இலவசம் வேண்டாம் வேண்டாம், இலவசம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம். நானா சொன்னேன்? நீங்க தானே சொன்னீங்க. இப்படி கேவலமான வேலைகளில் ஈடுபட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒன்னும் தெரியாத பாப்பா போட்டாலாம் தாப்பாங்கிறது போல செயல்படுறது கேவலத்தின் உச்சமா இல்லையா? இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். மக்களாகிய நீங்க உணரணும், நம்ம தற்குறியா இருக்கிறோமா, நல்ல தலைவனை தேடுறோமா அப்படின்னு. வேணுமே பண்றாங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு சில உங்களுக்கான தலைவரை திரையில தேடாம தரையில தேடுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றதுதான், உங்களுக்கான ஒரு தலைவன் இருக்கான் அப்படின்னா அது வேற யாருமே இல்லை, அண்ணன் சீமான் தான். வரக்கூடிய இந்த தேர்தலில் உங்களுடைய வாக்கை சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா எதிர்கால தலைமுறை வாழும். திரும்ப நம்ம சொல்றோம், ஓட்டை நான் வந்து பிச்சை கேட்கல, உங்களுடைய வாக்கை பிச்சை கேட்கல, எதிர்கால தலைமுறையோட வாழ்க்கையை பிச்சை கேட்கிறோம். அதனால சரியா உணர்ந்து செயல்படுவீங்கன்னு சொல்லி அந்த நம்பிக்கையில இந்த காணொலி நினைச்சுவோம். நன்றி.